Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இன்னைக்கு நம்ம செய்ய போற ஜீரக சம்பா ரைஸ்ல நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி செய்ய போறோம். இந்த சிக்கன் பிரியாணில ஒரு பெரிய பாத்திரத்துல செய்ய போறோம். இது எட்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுல செய்ய போறோம். நீங்க ஒரு கிலோ சீரக சம்பா ரைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கிலோ சிக்கன் எடுத்துக்கலாம். அது ஈக்குவலா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப செய்ய போறோம். இப்போ அந்த பாத்திரத்தை ஃப்ளேம் ஆன் பண்ணிட்டோம். எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு குட்டி கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கணும். அப்பதான் ரைஸ் ஒட்டாம நம்மளுக்கு வரும். எண்ணெய் சூடாயிடுச்சு. தாளிப்புக்கு ஒரு பிரியாணி இலை, ஒரு மராட்டி மொக்கு உங்ககிட்ட இருந்ததுன்னா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பெரிய பட்டை, அஞ்சு லவங்கம், மூணு ஏலக்காய். இப்போ பட்டை லவங்கம் பொரிஞ்சிடுச்சு. ஒரு ஏழு எட்டு வெங்காயத்தை பிரியாணி கறிகிற மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சு வச்சிருக்கோம். பிரியாணிக்கு வெங்காயம் அதிகமாக போட்டு தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால இவ்வளோ வெங்காயம் எடுத்திருக்கோம் நாங்கள். இதே மாதிரி நீங்களும் போடுங்க. இந்த வெங்காயத்தை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மூணு பச்சை மிளகா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரையும் வறுக்கணும். இந்த கண்ணாடி மாதிரி வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்க, அந்த அளவுக்கு வறுக்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இந்த டைம்ல நாம ஒரு பவுல் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கோம். நார்மலாக நான்வெஜ்ஜுக்கு வந்து பூண்டை விட இஞ்சியோட அளவு அதிகமாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா தான் நம்ம சிக்கன் ஃப்ளேவருக்கு மட்டனுக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து இந்த இஞ்சி பூண்டு வதக்குனீங்கன்னா நல்லா சுருங்க வந்துடும். இப்போ இஞ்சி பூண்டு வாசனை பாதி போயிருக்கு. பாதி வதங்கிறதுக்குள்ள தக்காளி வந்து மூணு எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சிருக்கோம். அதையும் அதில் ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். நாட்டு தக்காளியா இருந்தா கையிலே நாம மூணு தக்காளியை நல்லா ஸ்மாஷ் பண்ணி பிழிஞ்சு போட்டிருக்கலாம். அது வதங்கும் போது நமக்கு நல்லா சுருண்டு வந்துடும். அடிக்கடிக்கு அந்த மாதிரி கலரிட்டே இருங்க, ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து அடியில அடிபிடிக்க ஆரம்பிச்சிடும்.
தக்காளி பாதி வதங்கி இருக்கு. இப்போ இந்த டைம்ல கொத்தமல்லி புதினா பாதி பாதியா நல்லா கழுவி பொடி பண்ணி வச்சிருக்கோம். இதை நம்ம இங்க ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ கொத்தமல்லி தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கோம். இந்த நாட்டுக்கோழி நல்லா வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் போட்டு ஒரு விசில் போட்டிருக்கோம். நீங்க கோழிக்கு ஏற்ற மாதிரி விசில் அதிகமா போட்டுக்கோங்க. இது எலசா இருக்கிறதுனால ஒரு விசில் போட்டோடனே டக்குன்னு வந்துருச்சு. இப்போ இந்த நாட்டுக்கோழியை நம்ம நம்ம மசாலால ஆட் பண்ணிக்கலாம். இந்த கோழி வேக போடும் போதே கொஞ்சம் திட்டமா தண்ணி ஊத்தி வேக போட்டுக்கோங்க. இந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்மளுடைய பிரியாணி மசாலா நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு பாருங்க. கலரும் நல்லா இருக்கு பாருங்க. நம்ம அந்த வேக வச்ச நாட்டுக்கோழியை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த வேக வச்ச நாட்டுக்கோழியை தண்ணியோட இருக்கு, அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. சிக்கன் உடையக்கூடாது.
சிக்கன் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டைரக்டா நம்ம இந்த வெசல்லே போட்டு பாயில் பண்ணி வச்சிருக்கலாம். நாட்டுக்கோழி வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும்ன்றதுனால குக்கர்ல விசில் போட்டோம். இப்போ ஒரு த பத்து நிமிஷம் தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். அந்த மசாலாலாம் சிக்கன்ல இறங்கும். பத்து நிமிஷம் தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கேன். மீடியம் ஃப்ளேம் வச்சிருக்கேன். இப்போ மசாலாலாம் சிக்கன்ல இறங்கிடும்.
அந்த மசாலா எல்லாமே அந்த சிக்கன்ல இப்போ நல்லா ஊறி இருக்கும். இப்போ ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்தோம். ஸோ அதே அளவுக்கு ஒரு கிலோ அரிசியை, ஜீரக சம்பா அரிசியை ஊற வச்சு வச்சிருந்தோம். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிக்கன் உடையாம அந்த தண்ணியை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி இருந்தா போதும். எக்ஸ்ட்ரா ஊத்தாதீங்க, ஊத்துனா அரிசி நல்லா குழஞ்சிடும். ஃப்ளேமும் நான் ரொம்ப சிம்ல வைக்காம திட்டமா வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ சிக்கன் போட்ட உடனே நீங்க கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க, அப்புறம் எல்லாமே குழஞ்சு போயிடும். அப்படியே வேகட்டும். வெந்த உடனே நம்ம ஸ்லோவா திருப்பி போட்டுக்கலாம்.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம லிட் ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, தண்ணி எல்லாம் நல்லா இழுத்துருக்கு. நாங்க ஸ்டவ் மேல இந்த பழைய பேன் எடுத்து வைக்கிறோம். அது மேல இந்த பிரியாணி வெசல் எடுத்து வச்சிருக்கோம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சிருங்க நீங்க. இப்போ பிரியாணி நல்லா இதுலயே வேகட்டும். இதுல நம்மளுக்கு அடியும் பிடிக்காது, ஒரு ரைஸ் கூட வேஸ்ட் ஆகாது. இது எல்லா ஹோட்டல்லையும் இந்த மாதிரி தான் யூஸ் பண்றாங்க. லைட்டா நம்ம கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா மேல இருக்க ரைஸ்லாம் வேகலை பாருங்க, உள்ள இருக்க ரைஸ்லாம் வெந்திருக்கும். இப்போ மேல லைட்டா திருப்பி போட்டுக்கலாம். மெதுவா திருப்பி போடணும். ரைஸும் உடையக்கூடாது, சிக்கனும் உடையக்கூடாது. இப்போ ரைஸை எல்லாம் திருப்பி போட்டாச்சு. திரும்பவும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த பிரியாணி வெசல் மேல ஒரு வெட் கிளாத் வச்சிருக்கேன் நான். அந்த வெட் கிளாத்தை மேலே போட்டு இப்போ கவர் பண்ணிக்கலாம். மேல இருக்க ரைஸும் சீக்கிரம் பாயில் ஆயிடும். அதனால தான் இப்போ ஆஃப் அன் அவர் ஆயிடுச்சு. ஆஃப் அன் ஹவர்ல நடுவில் அப்பப்போ இந்த வெசலை இப்படி திருப்பி திருப்பி சுத்தி சுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா எல்லா பக்கமும் ரைஸ் வேகிறதுக்காக. அதே மாதிரி கரண்டியை விட்டு ரைஸையும் சிக்கனையும் உடையாம மேலே தூக்கி போட்டுக்கோங்க. ஒரு டூ டைம்ஸ் போட்டாவே போதும். எடுத்து பார்க்கலாம். பாருங்க, ரைஸே பல பலன்னு இருக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.